இந்த ஓலையை போட்டு மறைச்சிட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ இது பார்த்தீங்களா? இது வந்து அவ்வளோ மறைப்பான், அங்கே மறைச்சிட்டு போயிருக்காங்க. இது இருக்கு பாருங்க, இந்த ஒரு தர்பூசணி, இந்த ஒன்று இருக்கு. இப்போ வந்து நம்ம இது தர்பூசணி கிடையாது, இது ஏங்க அது சொரக்கான்னு நினைக்கிறேன். அந்த
அப்ப கிருத்தி
கிர்த்தி இல்லை அது. ஐயோ, பீத்தங்காய் காயில வந்து கித்தி கித்தி நீங்கிறாங்க அவங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் வீடு, அவங்க வந்து வச்சிருக்க தோட்டம் இதுதான். சின்ன தோட்டம், அழகாக வந்து அவங்க வீட்லேயே வந்து சில பல காயெல்லாம் வச்சு உள்ளே வந்து செடிங்களாம் நிறைய இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிட்டு போடுவோம் பார்த்தீங்களா கொட்டை, அது வந்து மண்ணில் புதஞ்சி இந்த மழைக்கும் அதுக்கும் வளர்ந்து ஒரு பழமே பழுத்துருச்சு. ரொம்ப எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் அதுவாக நேச்சுரலாக வெயில் தண்ணி இந்த மாதிரி இயற்கை உரத்தோட தான் அது வளர்ந்துருக்கு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுஜன் எங்கே போகிறோம்?
அத்தைக்கான தர்பூசணி ரவுண்டு போவோம்.
அத்தோட தர்பூசணி பறிக்க போகிறோம், வாங்க போகலாம். இப்போ என்ன பண்ண போறோம்னா வீட்டுக்கு போக போகிறோம். அங்கே போய் தர்பூசணி அறுக்க போகிறோம். என்னது, வீட்டுக்கு போனால் தர்பூசணி கிடைக்குமா? ஏய், தர்பூசணி கிடைக்கலாம், வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
போலாமா?
நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏறிக்கலாம்,
அப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்,
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அப்புறம் போலாம், அப்புறம் போய் சாப்பிட வேண்டியதா.
அப்புறம் போகலாம். ஆ அறுக்காம கட் பண்ணாம எதுவுமே பண்ணாம இந்த அம்மா வந்து சாப்பிட்ருவாங்க. உட்காருங்க,
போல போயிருக்கான்.
உள்ள போய்க்கா. இப்போ வந்து உள்ளே போயிட்டு நம்ம வந்து பழத்தை பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பழம் எப்படி வந்துச்சு அப்படின்றத நான் வந்து நம்ம சாப்பிடும் போது சொல்கிறேன். இப்போ பழம் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க.
அப்ப கிருத்தி
கிர்த்தி இல்லை அது. ஐயோ, பீத்தங்காய் காயில வந்து கித்தி கித்தி நீங்கிறாங்க அவங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் வீடு, அவங்க வந்து வச்சிருக்க தோட்டம் இதுதான். சின்ன தோட்டம், அழகாக வந்து அவங்க வீட்லேயே வந்து சில பல காயெல்லாம் வச்சு உள்ளே வந்து செடிங்களாம் நிறைய இருக்குது. இந்த கொடி வந்ததுனால அது எல்லாத்தையுமே மறைச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம தர்பூசணி எங்கே இருக்குன்றதை போய் தேடலாமா? வாங்க வாங்க வாங்க, தர்பூசணி தேடலாம். அது உள்ள இல்லை, இந்த சைடில் தான் இருக்கு. இதோ இருக்கு பாரு. ஏய், ரெண்டு இருக்கு. ஆமா, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓலையை போட்டு மறைச்சிட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா?
இது பசங்க
எவ்வளோ இது பார்த்தீங்களா? இது வந்து அவ்வளோ மறைப்பான், அங்கே மறைச்சிட்டு போயிருக்காங்க. இதோ இருக்கு பாருங்க, இந்த ஒரு தர்பூசணி, இதோ ஒன்று இருக்கு. இப்போ வந்து நம்ம இது தர்பூசணி கிடையாது, இது ஏங்க அது சொரக்கான்னு நினைக்கிறேன். அந்த
தர்பூசணி தாங்க. அது அது கோடு அப்படி இருக்குங்க. அதில் தான் இருக்கு பாருங்க.
அப்படியா தர்பூசணியா இது?
தெரியல, அஞ்சு பத்தலாம்,
ஐயோ, இது இது அந்த இதுன்னு நினைக்கிறேங்க.
அஞ்சு பத்தலாங்க.
எப்பா இவரு காய. ஓ, தர்பூசணி தான். ரெண்டு செடியும் ஒரே செடி தான், நம்ம தான் வந்து அவசரப்பட்டோம். அதாவது நம்ம இது வரைக்கும் அந்த தர்பூசணி செடி பார்த்தது கிடையாது. தர்பூசணி மட்டும் தான் அடுத்த கடையில் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோமா, அதனால் தெரியல. இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே என்ன நடக்குது, எப்படி இங்கே வளர்ந்துச்சுன்றதெல்லாம் நான் பொறுமையாக சொல்கிறேன். ஏன்னா வந்து அவசர அவசரமாக சொல்லக்கூடாது, சரியா? லட்சு வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
பாருங்க, வந்த உடனே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ரெண்டு தர்பூசணி.
பாருங்க, வரும்போது நான் எப்படி வந்தேன், போகும்போது தர்பூசணி வைக்கிற அவங்க மாதிரி போயின்னு இருக்கேன் பார்த்தீங்களா? சிரிப்பு வேற இதில். சுஜன், இது என்னது?
ஆட்டமானால் ஆட்டமானால்
ஆ, வாட்டர் மெலான் இல்லைடா, water melon. ஆளுக்கு ஒரு தர்பூசணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு போய் அதை கட் பண்ணி சாப்பிட்றதா நம்ம வேலை. போகலாமா? இப்படி வா, இங்கே வா, இங்கே வா. வண்டி தான் தோ இருக்கே, நீ அங்கே போயினே இருக்க. ஓகே போகலாமா? லட்சுவால் தூக்க முடியல, வெயிட் இல்லை, தர்பூசணி வெயிட்டு கூட லட்சம் இல்லை. ஓகே போகலாமா?
ஓகே.
இப்போ வந்து நம்ம பழத்தை ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி சாப்பிட போகிறோம். அதாவது என்னதான் காசு கொடுத்து வாங்கினாலும் நம்மளே வளர்த்து நம்மளே வந்து செடியிலேருந்து அறுத்து சாப்பிட்ற ஒரு டேஸ்ட் இருக்காது.
நாம தானா
என்ன நம்ம வளர்த்துருந்தா பரவாயில்ல, நாத்தனார் வளர்த்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும். ஆமாம், நான் வளர்க்கல, உண்மையாக சொல்லிடுறேன். நான் வந்து ஆமாம், அது அப்புறமா பொறுமையாக சொல்லணும். அது வந்து நம்ம கட் பண்ணி எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க.
ஏந்திரை
ஆ, டான்ஸ் போட சொன்னால் ஆடுறது பாருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு வழியாக தர்பூசணி அங்கேருந்து வந்து பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டோம்.
நீச்சல் அடி. நாங்க ரெட் அண்ட் ஒயிட், அப்பா பிங்க் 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 பிங்க்.
இதை வந்து நம்ம கட் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தா ரெண்டு பேரும் செம்ம ஆட்டம். இதை பார்த்த உடனே சந்தோஷமாயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அறிய போகிறோம் என்ன கலரில் இருக்குது.
ஐயா,
என்ன கலரில் இருக்கும்?
நான் ரெட் அண்ட் ஒயிட், அப்பா வந்து பிங்க், நான் நானும் ரெட் அண்ட் ஒயிட்.
நீ
அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் ஒரே டீம்.
ஓகே, ரெட் அண்ட் ஒயிட்ல இருக்குமா? அவங்க அப்பா வந்து பிங்க்குன்னு சொல்லிட்டாங்களாம். சரி, நம்ம கட் பண்ணி பார்த்துருவோம்.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே டீம்.
அதே மாதிரி நான் வந்து இது எப்படி வளர்ந்துச்சு, எப்படி செடி வளர்ந்தது.
நான் red, நான் red and white,
wow,
red and white. நாங்க ஏய் நாங்க சொன்னது ரெட் ரெட் ஒயிட்.
செம்மையா இருக்கு.
ஏய் நாங்க சொன்னது வின்னர் வின்னர் வின்னர்.
ஆக்சுவலா இது எப்படி வளர்ந்துச்சுன்னா,
இது வந்து கொட்டை இருக்கு பாத்தீங்களா, அத போட்டோம் எங்கேயோ, அப்படியே வளருது, அதே வளருது. நாங்க புதைச்சுலாம் ஒண்ணும் வைக்கல, அத்தை புதைச்சுலாம் ஒண்ணும் வைக்கல.
ம் அதான் நான் சொல்ல வரதுக்குள்ள என்ன அவசரம். அதாவது வந்து நம்ம சாப்பிட்டு போட்டோம் பார்த்தீங்களா கொட்டை, அது வந்து மண்ணில் புதஞ்சு இந்த மழைக்கு அதுக்கும் வளர்ந்துருச்சு. வளர்ந்து அதில் மூணு பழமும் பழுத்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு பழம் நாங்கள் அறுத்து சாப்பிட்டோம்னு சொன்னாங்க. சரி, ரெண்டாவது எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். அதே மாதிரி வந்து ரெண்டாவது நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமா, செம்ம வாசனை.
இரு இரு இரு, கீழே இடம் இல்லடா, இருடா.
சுஜா மேல உட்காந்துக்கோ.
இங்க வந்து இது வந்து நம்ம சாப்பிட்டு போடுவோம் பார்த்தீங்களா கொட்டை, அது வந்து மண்ணில் புதஞ்சு இந்த மழைக்கும் அதுக்கும் வளர்ந்து ஒரு பழமே பழுத்துருச்சு. ரொம்ப எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் அதுவாக நேச்சுரலாக வெயில், தண்ணி, இந்த மாதிரி இயற்கை உரத்தோட தான் அது வளர்ந்துருக்கு. ஸோ வந்து பசங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லிட்டோம். டேஸ்ட் பாருப்பா, எப்படி இருக்குன்னு பாருப்பா. ஃபஸ்ட்டு
சூப்பரா இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
ம்
இருங்க, நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
ம் வேற லெவலு. இதுதான் உண்மையான டேஸ்ட் போல. நம்ம வந்து கடையில் வாங்குறோம்னா ஏதாவது ஒரு கெமிக்கல் இருக்கும், இதுல எதுவுமே இல்லை. அப்படியே இங்க பாருங்க, அந்த மாவு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தால் தான் பழம் நல்லா இருக்கும். இது அப்படிதான் இருக்கு. ம் கொட்டையில பத்திரமா எடுத்து வச்சுங்க, நம்ம இங்கேயே போட்டுக்கலாம்ண்ணா.
Ah okay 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 okay.
உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. இனிமேல் நீங்கள் எது சாப்பிட்றதா இருந்தாலும் இந்த மாதிரி வீட்லயே வளர்த்து சாப்பிடுங்க, நம்மளுக்கும் நல்லது. அதே நேரத்தில் உண்மையான டேஸ்ட்டும் நம்மளுக்கு தெரியும். செம்ம சூப்பர்ல.
நீங்க ஒரு தர்பூசணி வாங்குனீங்கன்னா அதோட கொட்டையை சேஃபாக வச்சுட்டு நீங்க தண்ணி தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அப்புறம் மழை காலத்துல நல்லா வளர்ந்துரும். வெயில் அடிக்கும்.
சேஃபாக வச்சுட்டு வாங்க. சாப்பிட்டோம்னா எடுத்துட்டு போய் நம்ம வீட்டு வாசல்ல மண் இருக்கிற இடத்துலயே நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நல்லாவே வளர்ந்துரும். ஓகே.
அப்புறம் நம்ம எப்படி போவோம்
ம்
அம்மா? அப்புறம் நம்ம எப்படி போவோமா?
நான் வந்து செடி வளர்க்குற இடத்துல சொன்னேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. சுஜன் எப்படிடா இருக்கு?
செம்மையா இருக்கும்.
செம்மையா இருக்கா? நாங்கள் வந்து ரெண்டு பழம் எடுத்துகிட்டு வந்தோம். ஒன்று வேறு இங்கே இருக்குது, குட்டி பழம். அதையும் நாங்கள் அரிஞ்சு சாப்பிட போகிறோம்.
ஒயிட் கலர், அப்ப பிங்க் இருக்காங்க, ரெட் அண்ட் ஒயிட் ஒயிட் நாங்க ரெட் அண்ட் ஒயிட்.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஏதோ வெயிலில் இருக்கேன், சரி வந்து டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு பார்த்தேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணுக்கு எதிரவே இருக்கிற நல்லதுங்கெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து எங்கெங்கேயோ இருக்கிற இதுதான் நல்லா இருக்கும், இதுதான் சுத்தமாக இருக்கும்னு சொல்லி தேடி தேடி போயிட்டு கெமிக்கல் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வீட்டு பக்கத்தில் இருக்கிறதா வீட்டில் விளைஞ்சு தான் சாப்பிடுங்க. நம்மளும் நல்லா இருப்போம், நம்மளோட குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலான பொருளையும் வாங்கி கொடுக்காதீங்க. இன்னொன்று, எந்த விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து ரொம்ப போட்டு திணிக்காம நல்லா வரணும் நல்லா வரணும்னு நினைக்காம நம்ம அதை வந்து நல்லா வரணும்னு நினச்சி விட்டுட்டாலே அதுவே நல்லா வளர்ந்துரும். இது வந்து பழத்துக்காக மட்டும் சொல்லலை, நம்ம இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். சரிங்களா? உங்கள் லைஃப்பில் எப்படி இதே மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பழம் எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டோம். நாங்கள் இந்த வளர்த்த விதம் நல்லா இருந்தால் என் வீடியோ லைக் பண்ணுங்கள். பாய்.
பாய்.